Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் வாக்கு கிடையாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சூழ்நிலை உருவாயிருச்சு. அந்த இடங்கள்லாம் பிஜேபி தலையில் தள்ளிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கதா தகவல் வெளியாக இருக்குது. இப்போ பிஜேபி இங்கெல்லாம் போட்டிட்டுச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா தயவு தேவைப்படுது. அவங்களையும் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே சேர்க்குற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இல்லை. பிஜேபியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதுதான் கேட்குற மனநிலையில் இருக்காங்க. ஸோ அதனால் தென் மாவட்டங்கள்ல மொத்தமாக அதிமுக காலியாக போடுறது உறுதியாயிருச்சு. இதனாலவே ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு புது கட்சியை ஆரம்பித்து விஜயோட கூட்டணி வச்சு ஸோ தேர்தலை சந்திக்கலாம்ன்ற முடிவுக்கு வந்திருக்கதா சொல்கிறாங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திருப்பி ஓபிஎஸ்ஸை இணைக்கும் முடியல பார்த்தீங்கன்னா பிஜேபி இல்லை. பிஜேபியில் வந்து கட்சியில் இணைய சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் கொடுத்ததா சொல்கிறாங்க. அதனாலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து மறுத்ததாகவும் அதனாலும் ஒரு சலசலப்பு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு மனஸ்தாபம் இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ணால் ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்தாங்களோ அதே மாதிரி தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் போகாமல் ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா முழுசாக மாறுவாங்கன்ற பேச்சு அடிப்படுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.